வணக்கம், நான் ஸ்கெட்ச் கார்த்திக். இதுக்கு முன்னாடி விக்ரம் சார் கூட ஸ்கெட்சில் வில்லனா பண்ணியிருந்தேன். தங்கலான் அந்த படத்தோட போஸ்டர் பார்த்தோன்னே நம்ம கல்யாணம் வந்து இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி பண்ணுவோம். இன்னைக்கு என்னோட படம் ரகுதாத்தாவும் ரிலீஸ். நான் அதில் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் அந்த படத்துக்கு கூட நான் போகாமல் நான் வந்து தங்கலான் கெட்டப் போட்டு வந்திருக்கேன். அப்படி காரணம் என்னென்னா, எங்களுக்கு வந்து நடிப்பு வந்து ரொம்ப பிடிக்கும். அதை விட விக்ரம் அண்ணனை வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த கெட்டப் நாங்கள் போட்டு வந்திருக்கோம். விக்ரம் அண்ணனை ரொம்ப பிடிக்கும். தங்கலான் வெற்றி பெற எங்களோட டீம் சார்பாக வாழ்த்துக்களும் நன்றிகளும்.
டீம் சார்பாக நன்றிகள்.
சார், ரகுதாத்தா நடிச்சிருக்கேன்னு சொல்றீங்க, அதை அதை பெருசா பேசுற, தங்கலான பெருசா பேசுறீங்க, இது அதுல எதுவும் காரணங்கள்
ஆ சார், இல்லை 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 அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார். விக்ரம் சாரை எனக்கு சின்ன பிள்ளைலேருந்து விக்ரம் சாரோட ஃபேனு. அவர் கூட நடிச்சிருக்கேன். தங்கலான் வந்து பெரிய எதிர்பார்ப்போடு இருந்தேன். அது இந்த தேதியில் ரிலீஸ் ஆகும்போது எனக்கு வந்து விக்ரம் சார் தான், நான் என்னை விட விக்ரம் சார் தான் எனக்கு வந்து மெயின். அதனால் நான் தங்கலானுக்கு வந்திருக்கேன் சார். ஆமாம், இருந்தாலும் எனக்கு ரகுதாத்தால வாய்ப்பு கொடுத்த இயக்குனர் சுமன் குமார் சாருக்கும் ஹம்பல் ஃபிலிம்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சார்.
என் பெயர் வந்து விழுப்புரம் அஜித் செல்வராஜ். தங்கலானுடைய ட்ரீசர் பார்த்துட்டு நாங்கள் வந்து தங்கலானுடைய ட்ரைலருக்கு ஒரு சின்ன வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாரும் இந்த டீம் எல்லாருமே சேர்ந்து முடிவு பண்ணோம். அந்த வீடியோவும் எடுத்துட்டோம். அந்த வீடியோ எடுத்து ஒரு பிரம்மாண்டமான வரவேற்பு அந்த வீடியோக்கு. அந்த ட்ரீசர் வரும்போதே நாங்கள் வந்து எல்லாருமே பிளான் பண்ணிட்டோம், இந்த தங்கலான் படம் எப்போ வருதோ அப்போ வந்து இதே கெட்டப்பில் நம்ம தேட்டருக்கு போகணும். அது வரைக்குமே நாங்கள் வந்து அந்த படத்துக்காக எல்லாருமே முடியிலிருந்து தாடியிலிருந்து எல்லாமே அந்த படத்துக்காக அந்த படம் வர வரைக்குமே கெட்டப் சேஞ்ச் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் நடித்தது போலவே அந்த நாள்லேருந்து இந்த நாள் வரைக்கும் அந்த அந்த ட்ரீசர் வந்த நாள்லேருந்து இந்த நாள் வரைக்குமே முடி வெட்டக்கூடாது, தாடி ஷேவ் பண்ணக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ நாள் வரைக்குமே நாங்கள் வந்து இந்த படத்துக்காக பண்ணணுன்றது தான் எங்களுடைய ஆசை. இதில் இருக்கவங்க எல்லாருமே சினி ஃபீல்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க தான். எல்லாருமே ஒரு சில படமும் பண்ணியிருக்காங்க. இப்போ தங்கலான் படம் பார்க்கறதுக்காக அதே கெட்டப்லாம் நாங்கள் வந்திருக்கோம்.
இந்த கெட்டப்போட பத்திரமா போய் பார்த்தீங்களா?
புரியல சார், இந்த கெட்டப்போட இல்லை இல்லை பார்க்கல. பார்க்குற வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
இல்லை, அவர் வந்து எல்லா ப்ரொமோஷன் எல்லா ஊருக்கும் வந்திருந்தாரு, திருச்சி வந்தாரு.
இல்லை, எல்லா ஊருக்கும் வந்தார். எங்களுக்கு வந்து அந்த வாய்ப்புகள் வரலை. அந்த இது யாரும் சொல்லலை, அந்த மாதிரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷூட்டு தகவல் யாரும் தெரிவிக்கல எங்களுக்கு.
தகவல் தகவல் தெரியும்.
இல்லை, இப்போ தங்கலான் ஒரு எதிர்பார்ப்போட வந்திருக்கு, எல்லாம் கேஜிஎஃப் அந்த டைப்ல இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க.
ஆமாம் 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 அதான் சார், எங்களுக்கே வந்து அது வந்து ஒரு சஸ்பென்ஸ் தான்.
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எங்களுக்கே அது வந்து மிகப்பெரிய ஒரு ஆர்வம் தான், அந்த படத்தை பார்க்க போகிற ஆர்வம். அதுவும் இந்த கெட்டப்பில் நாங்கள் போயிட்டு பார்க்க போகிறது எங்களுக்கு ரொம்பவும் பெருமையாக இருக்குது. அது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும், சொல்ல முடியாத ஒரு அளவுக்கான ஒரு சந்தோஷம் தான் அது.